கர்த்தர் விரும்புகிற ஐந்து பேர் இன்றைய திருச்சபைகளில் காணாமற் போனார்கள். அந்த ஐந்து பேர்களிலே நான்காவது நபர் யார் என்பதை இந்த செய்தியில நாம் சிந்தித்து பார்க்கலாமா? எபிரெயருக்கு எழுதின பொதுவான நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். காலத்தை பார்த்தால் போதகராயிருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாயிருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள். பிரியமானவர்களே, தேவன் விரும்புகிற அந்த நான்காவது நபர் யார் என்பதை இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். பலமான ஆகாரத்தை உண்ணத்தக்கவர்கள். இன்றைய திருச்சபைகளில் நீங்களும் நானும் பலமான ஆகாரத்தை உண்ணத்தக்கவர்களாய் இருக்கிறோமா? நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்மால் எழும்பி பிரகாசிக்க முடியாமல் போகிறதற்கு காரணம் பலமான ஆகாரத்தை ஒருபோதும் நாம் எடுத்துக்கொள்வதில்லை. பிரியமானவர்களே, ரட்சிக்கப்பட்ட நாட்களிலே ஒரு குழந்தையைப் போல பால் உண்ணுகிறவனாய் நான் இருந்தது சரிதான். ஆனால் அநேக வருஷங்கள் ஆகியும் இன்னமும் மூல உபதேசங்களை, வேதத்தின் அடிப்படை சத்தியங்களை அறிந்து கொள்ளாமல் நான் பலமான ஆகாரத்தை உண்ணத்தக்கவனாக மாறாமல் எப்படி கர்த்தருக்கு பிரியமுள்ள ஒரு விசுவாசியாக இருக்க முடியும்? பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் பலமான ஆகாரத்தை நீங்களும் நானும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அநேகர் உலகத்திலே சொல்லுவார்கள், இந்த ஆகாரத்தை நான் சாப்பிடுகிற பொழுது அது என் உடம்பிலே சேராது, இது எனக்கு பிடிக்காது, இது எனக்கு அலர்ஜி, ஆகையினாலே இதை நான் வெறுத்து ஒதுக்குகிறேன் என்று சொல்லுகிறார்கள். நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே அப்படி அல்ல. கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா மூல உபதேசங்களையும் நீங்களும் நானும் கற்றுக்கொள்ளுகிற பொழுது, அந்த பலமான ஆகாரத்தை எடுத்துக்கொள்ளுகிற பொழுதுதான் பூரண புருஷர்களாக கர்த்தர் விரும்புகிற அவருக்கு பிரியமுள்ள பாத்திரங்களாக நாம் மாற முடியும். சபையில கர்த்தருடைய வார்த்தைகளை போதிக்கிறவர்களும் சரி, கேட்கிறவர்களும் சரி, பலமான ஆகாரம் உண்ணத்தக்கவர்களாய் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து ஜீவ அப்பம் நானே என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான் என்று சீஷர்களுக்கு உபதேசம் செய்கிறார். இந்த உபதேசத்தை கேட்ட சீஷர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபதாவது வசனம். அவருடைய சீஷரில் அநேகர் இவைகளை கேட்டபொழுது, இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்றார்கள். பிரியமானவர்களே, இது கடினமான உபதேசம் என்று சொன்ன அந்த மனுஷர்கள் இந்த உலகத்திற்குரிய மனுஷர்கள் அல்ல, இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷர்கள்தான். இன்றைக்கும் திருச்சபைகளிலே இருக்கக்கூடிய விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் கர்த்தருடைய உபதேசங்களை பார்க்கிற பொழுது, இது கடினமான உபதேசம், இது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லுகிறவர்களாக பலனற்றவர்களாய் பலவீனர்களாய் நாம் இருக்கிறோமா? நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் செழிப்பாக கர்த்தருக்கு ஏற்ற அவருக்கு உபயோகமுள்ள கருவிகளாக இருக்க வேண்டுமானால் பலமான ஆகாரத்தை உண்ணத்தக்கவர்களாக நாம் மாற வேண்டியது அவசியம். ஆகையினால் இது கடினமான உபதேசம் என்று பரிசுத்த வேதாகமத்திலே அநேக காரியங்களை நீங்களும் நானும் ஒதுக்கி வைத்தால் நியாய தீர்ப்பு நாளிலே அதற்காகவும் நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஏனென்றால் நாம் கர்த்தரை சந்திக்கிறதற்கு முன்பதாக நம்மை நாமே ஆயத்தப்படுத்துகிறதற்கு பலமான ஆகாரம் மிகவும் அவசியம் என்பதை உணர்ந்து இன்னும் சிறு பிள்ளைகளைப் போல குழந்தைகளைப் போல பால் உண்ணுகிறவர்களாய் இராதபடிக்கு ஜாக்கிரதையாய் இருப்போமா? மெய்யான தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.